ஐயா வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, நீங்கள் வந்து மீனவ மக்களுக்காக படகுகள் இலங்கை சிறையில் பிடிபடும் போதெல்லாம் நீங்கள் கடிதம் எழுதுறீங்க. அதன் மூலமாக மீனவ மக்களுக்கு ஏதாவது ஒரு படகு திரும்பி வந்திருக்குதா? இல்லையா மீனவ மக்களாவது திரும்பி வந்திருக்காங்களா? மீனவ மக்களுக்காக ஒரு கடிதம் எழுத விருப்பப்படுகிறேன். ஆனால் நான் எழுதும் கடிதம் உங்களை வந்து சென்றடையுமா என்பது எனக்கு தெரியாது. சென்றடைந்தாலும் நீங்கள் அதை கண்காணிப்பீர்களா என்பதும் எனக்கு தெரியாது. அதனால் இதை குறித்து உங்களிடம் நான் வாய்மொழிகின்றேன். ஐயா, நாங்கள் ராமேஸ்வரம் பகுதியில் தங்கச்சி மடத்தில் நாங்கள் வசிக்கிறோம். ஆனால் எங்கள் படகுகள் மண்டபம் துறைமுகத்தில் இருந்து தொழில் செய்கிறோம். ஐயா, எங்கள் படகு டிசம்பர் மாதம் 2025இல் 27ஆம் தேதி மீன்பிடிக்க சென்றது. இலங்கை கடற்படையினர் 28ஆம் தேதி இரவு எங்கள் படகை சிறைப்பிடித்தனர். யாழ்ப்பாண சிறையில் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. எங்கள் படகுல 3 பேர் சென்றிருந்தாங்க. அந்த 3 பேரில் ஒரு ஆள் என்னோட மகன். அவன் வந்து ஓட்டுநர். யாழ்ப்பாண சிறையில் கொண்டு அவங்கள வச்சுருந்தாங்க. 7ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026இல் அவங்கள வந்து முதல் வாய்தாவுக்கு கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கடுத்து அதை தொடர்ந்து 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026இல் ரெண்டாவது வாய்தா கொண்டு போனாங்க. அதையும் தொடர்ந்து 3ஆம் தேதி ரெண்டாவது மாதம் 2026இல் அங்கே வாய்தாக்கு கொண்டு போயிருந்தாங்க ஐயா. அதுக்கடுத்து அதில் வந்து 2 பேரை விடுதலை பண்ணிட்டாங்க. ஒரு ஆள் டிரைவரு, அவருக்கு வந்து நம்ம நாட்டு பணத்துக்கு 11,60,000 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. 9 மாத சிறை தண்டனை. இந்த 11,60,000 பணத்தை கட்டுனா 3 மாதங்களை தள்ளுபடி பண்ணுவோம், 6 மாத சிறையிருப்பு அப்படின்னு சொல்லி ஊர் காவல்துறை நீதிமன்றத்தில் வந்து நளினி சுபாஸ்கர் அவங்க வந்து இந்த மாதிரி அந்த நீதிபதி இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதே இது கடந்த மாதம் 23ஆம் தேதி வேற ஒரு நீதிமன்றத்தில் அந்த ஓட்டுநரையும் சேர்த்து 50,000 ரூபா ஃபைன் போட்டு விடுதலை பண்ணியிருக்காங்க. இது ஏன் இந்த நீதிமன்றத்தில் மட்டும் எல்லா மக்களுக்கும் இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை என்பது தண்டனை அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை. ஐயா, என் மகன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். அவனுக்கு கார் டிசைன் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவன் நினச்ச வேலை அவனுக்கு கிடைக்கல. குடும்ப சூழ்நிலையினால அவன் கடலுக்கு போயிருந்தான். இந்த கடலுக்கு மீன் பிடிக்க போனதுனால இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்களே ஐயா. என் மகன் வந்து போதைப் பொருள் கடத்தினானா, தங்கம் கடத்தினானா, இல்லை கொலை குற்றம் செஞ்சானா? அவனுக்கு எதுவுமே அறியாத அவனுக்கு ஒரு விடுதியில கூட நாங்கள் வந்து விட்டு அவனை படிக்க வைக்கல.
என்னை பிரிஞ்சு ஒரு நாள் கூட அவன் இருந்தது இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். படகு பிடிபட்டதை குறித்து கலெக்டர் ஆஃபீஸில் நான் போய் மனு கொடுத்துருக்கேன். ராமேஸ்வரத்துக்கு வந்திருந்தாங்க மத்திய மீன்வளத்துறை அமைச்சர். அவங்கக்கிட்டையும் போய் அப்பையும் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணலை சார், எங்களுக்காக கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பலமுறை அவங்கக்கிட்ட சொன்னேன். சரி பார்க்குறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கடுத்து இங்கே தங்கச்சி மடத்தில் காதர் பாட்சா ஐயா எம்எல்ஏ அவர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு நான் மனு கொடுத்துருந்தேன். அந்த மனு கொடுத்த நிமித்தமாக 5000 ரூபாய் கொடுத்தாங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. என் மகனுக்கு நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம் அவன் பேரில். அவன் பேரில் நாங்கள் 10 லட்சம் ரூபா லோன் அவன் கட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ அவன் இலங்கை சிறையில் இருக்கிறான். இந்த லோனை நாங்கள் வந்து எப்படி கட்ட முடியும்? அந்த பேங்க்கில் வந்து கட்ட தவறும் பட்சத்தில் வட்டி போடுவாங்க. இப்போ நாங்கள் கடன் வாங்கி அவனுக்கு அந்த லோனை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். 9 மாத சிறை தண்டனைன்னு சொல்கிறாங்க. அந்த 9 மாதத்துக்கும் நாங்கள் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். படகு பிடிபட்டுருச்சு, என் பிள்ளையும் சிறையில் இருக்கிறான். பொருளாதார ரீதியாக நாங்கள் ரொம்ப நொந்து நொடிஞ்சு போய் நாங்கள் இருக்கிறோம். இந்த மீனவ குடும்பங்களில் இந்த மாதிரி பல குடும்பங்கள் இருக்குது. இப்போ சிறையில் தண்டனை கைதியாக இருக்கிறவங்க ஒரு 40-50 பேருக்கு மேலேயே தண்டனை கைதியாக இருக்காங்க. ஓராண்டு தண்டனை, 1.5 வருஷம், 2 ஆண்டு தண்டனை, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நபர் இப்போ பிடிபட்ட நபர் கூட அவர்களுக்கு வந்து முதல் குழந்தை அவங்க மனைவிக்கு பிறந்திருக்கு ஐயா. அந்த நேரத்தில் டெலிவரி நேரத்தில் அந்த பெண் வந்து யார் பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுவா ஐயா? நீங்களே நினச்சி பாருங்க. தன்னுடைய கணவர் பக்கத்தில் இருக்கணும்னு எந்த பெண்ணாக இருந்தாலும் ஆசைப்படுவா. அதே சமயத்தில் பிறந்த குழந்தைய கொஞ்சுறதுக்கு அவர் அந்த தகப்பனார் எவ்வளோ துடி துடிச்சிருப்பார் ஐயா. அந்த துடி துடிச்சு வேதனைப்பட்டு தான் இப்போ அங்கே இலங்கை சிறையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு நபர் இருக்காங்க. அவங்க தூக்க மாத்திரை சாப்பிட்டா தான் அவங்க வந்து உயிர் வாழ முடியுங்கிற பட்சத்தில் அவங்க இருக்காங்க. தினமும் தூக்க மாத்திரை சாப்பிட்றது. இப்போ படகுக்கு வறுமை, குடும்ப வறுமையின் காரணமாக தான் கடலுக்கு போகிறாங்க. கடலுக்கு போயிட்டு வந்த உடனேயே தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்கிடுவாங்களாம். இந்த கடலுக்கு போகிற அன்னைக்கு மட்டும் தூக்க மாத்திரை போடுறது இல்லையா. அவங்க மனைவி ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப அழுகுறாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் குடும்பத்துகளில் பிரச்சனை இருக்குது. சின்ன பசங்க இப்போ எங்கள் படகுல 2 பேர் கடலுக்கு போயிருந்தாங்க. அதில் ஒரு நபருக்கு திருமணம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்துச்சு இந்த ஜனவரி 6ஆம் தேதி. அந்த திருமணமே நின்று போயிடுச்சு. இன்னொரு நபருக்கு 2 சின்ன பசங்க. அவங்க வீட்டில் என்ன பால் வாங்குறது கூட கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை. அப்பா வந்து எனக்கு அது வாங்கி தரமாட்டாங்களா, இது வாங்கி தரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் அந்த பிள்ளைய இருக்குது.
ஒரு ஆண் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்த அப்புறம்தான் சார் சமைக்கவே ஆரம்பிக்கிற குடும்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஆண் வந்து அந்த சிறையிருப்பில் இருக்கும்போது அந்த குடும்பத்தினுடைய பொருளாதார ரீதியாக எவ்வளோ பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஒரு பால் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைகளும் குடும்பங்கள் இருக்குது. நிறைய பேர் தாய் தகப்பன் எல்லாரும் வந்து அழுகுறாங்க, தங்கச்சி சகோதர சகோதரியும் அழுகுறாங்க. ஒரு நபர்னால குடும்ப சூழ்நிலை அவ்வளவு ஒட்டுமொத்த உறவுகளுமே பாதிக்கப்பட்டு இருக்குது ஐயா. இதற்கு வந்து எதுதான் தீர்வு? நாங்க எங்க படகை பொறுத்து மட்டும் தெரியாம தான் என் மகன் போயிட்டான், நான் வந்து தெரிஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லி நான் நியாயம் கேட்கவே இல்லை. அவன் தெரியாம போயிட்டான். தயவு செய்து அங்க இருக்கிற சிறையில இருக்கிற அந்த சகோதரர்கள் அனைவரையுமே வந்து நீங்க சீக்கிரமா விடுதலை பண்ணணும். இந்த எலெக்ஷன் டைம் இருக்கு, அதை நினைச்சு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த வித ஏமாற்றத்துக்கும் ஆளாகாதவாறு அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்க எல்லாரையும் தயவு செய்து விடுதலை பண்ணுங்கய்யா. அந்த எலெக்ஷன் ஓட்டுங்கிறதுல ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு வேல்யூங்கிறது எங்களை விட உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். தயவு செய்து நீங்க எல்லாரையும் விடுதலை பண்ணணும் ஐயா. எனக்கு வந்து இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன். என் உடல்ல ஒரு பாகத்துல அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையில நான் இருக்கேன். இதுக்கு என் மகன் வருகைக்காக நான் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கேன். நான் எதுவும் சும்மா பொய் சொல்லலை. இந்தா இருக்கு பாருங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு நாள் கூட என் மகன் வந்து என்னைய பிரிஞ்சு இருக்கவே மாட்டான் ஐயா. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பொருளாதாரத்துலையும் நாங்கள் எங்கள் குடும்பம் இப்போ ரொம்ப கஷ்டப்படுது. அவன் இல்லாத ஒவ்வொரு நொடியும் குடும்பமே ரொம்ப ஒரு தவிப்பில் நாங்கள் இருக்கோம். எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, அங்கே இலங்கை சிறையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துலையும் ஒரு சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தைகள் அப்பா எப்போ வருவாங்க, மாமா எப்போ வருவாங்க, சித்தப்பா எப்போ வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் இருக்குது. தயவு கூர்ந்து அவங்கள வந்து நீங்கள் சீக்கிரமாக விடுதலை பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இது என் மகன் ஐயா, இங்கே பாருங்க, என் மகன் எனக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுத்துருக்கான். அம்மா நான் வந்து தெரியாமல் போயிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்கான். நான் என்ன பண்ணுறது? என் மகன் எனக்கிட்ட ஒரு முத்தம் கொடுங்கன்னு கேட்குறான். ஒரு முத்தம் கொடுங்கன்னு கேட்குறான் ஐயா. இந்த கடிதத்துல ஒரு முத்தம் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்கான். I love யூன்னு சொல்லியிருக்கான். நான் முத்தத்தை நான் யாருக்கு கொடுக்கறது? என் மகனை நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு கொண்டு வரணும். அவனை நான் கண்டிப்பா நான் பார்க்கணும். அவனை கண்டிப்பா நான் பார்த்தே ஆகணும். அவனுக்காக நான் என் உயிரை கூட கொடுக்க தியாகம் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் ஐயா. இதே இது என் மகனை நான் கூட எங்க வீட்டுல நான் சொல்றேன், செத்தாலாவது அவனை வந்து நான் இறந்து போனா கூட அவனை வந்து விடுதலை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஆனாலும் கூட என் மகன் வந்து அம்மா நம்மனால இறந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல அவன் ஒவ்வொரு நொடியும் செத்துட்டே இருப்பான். அதனாலதான் நான் இந்த வரைக்கும் உயிரோட இருக்கேன். அம்மா எனக்கு ஒரு முத்தம் கொடுங்கன்னு லெட்டர் எழுதி கொடுத்து விட்டுருக்கான். என்ன பண்றது?
என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க ஐயா. தயவு செய்து கருணை காட்டி அங்க இருக்கிற எல்லா மீனவர்களையும் நீங்க சீக்கிரமா விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்மையுடன் கேட்டு கெஞ்சி கேட்கிறேன் ஐயா. இலங்கை சிறையில பிடிபட்டு இன்னைக்கோட 49 நாட்கள் ஆச்சு. ஒரே ஒரு நாள் 3 நிமிஷம் பேசியிருக்கான். அதுவும் இந்த வாய்தா கூட்டு போகும்போது அவசர அவசரமா அவனும் அழுக, நாங்களும் குடும்பத்தோட அழுக, இதுதான் நடந்துச்சு ஐயா. எல்லா குடும்பத்துலேயும் இதே கஷ்டம்தான். தயவு செய்து இந்த பிஞ்சு நெஞ்சு என்ன துடி துடிச்சு என்ன அழுதுருக்கு, அவ்வளோ கஷ்டத்தோட என் மகன் 25 வயசு அவனுக்கு, அம்மா எனக்கு ஒரு முத்தம் கொடுங்கன்னு கேட்குறான். அந்த பிஞ்சு நெஞ்சு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்றது உங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சி தயவு செய்து அங்க இருக்கிற மீனவ மக்கள் எல்லாரையும் நீங்க விடுதலை பண்ணணும்னு சொல்லி நான் ரொம்ப தாழ்மையோட கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஐயா. மீனவ மக்களுக்கு நீங்க விடுதலை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் ஐயா. மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றீங்க ஐயா, அதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த மீனவ மக்கள் சிறையிருப்பில் இருந்து அவங்கள நீங்கள் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நான் வந்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். இலங்கை சிறையில் இருக்கிற குடும்பங்கள் சார்பாக நான் இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.